என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உன் மனதில் இருக்கும் வேதனைகளாலும் துக்கங்களாலும் வருத்தப்பட்டு கொண்டு உன் சிறு சிறு சந்தோஷங்களை தொலைத்து விட போகிறாயோ என என் மனம் குழம்பி கிடக்கிறது. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி அதில் உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்க காத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீயோ உன்னை ஏமாற்றியவர்களையும் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் நினைத்து வருந்தி கொண்டு உன் வாழ்க்கையை தொலைத்து விட பார்க்கிறாய். என் குழந்தையே, உன் அருகில் நான் இருக்கும் போதும் ஏன் மற்றவர்களையும் உன்னை ஏமாற்றியவர்களையும் நினைத்து வருந்துகிறாய்? நீ மனது வருத்தப்படுவதால் உன் உடல் நிலையும் சரியில்லாமலும் உன் முகத்தில் ஒளி இழந்தும் காணப்படுகிறாய். என் பிள்ளையே, நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ வீணாக கவலையும் எதிர்காலத்தை பற்றிய வீணான பயத்தையும் விட்டுவிடு. சந்தோஷமாக இரு. நேர்மையையும் உண்மையையும் அதோடு சேர்த்து பொறுமையையும் உன் வாழ்க்கையில் இப்போது இருப்பது போல வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வா. அதோடு நான் கூறும் அறிவுரைகளையும் தைரியங்களையும் நினைவில் வைத்து கொண்டு அதன்படி நட. நான் நிச்சயம் எந்த ஆபத்தான சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ ஆசைப்படுகின்ற எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றதான் போகிறேன். அதற்கான நீ சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் வருவது இயல்புதான். அதனை கடந்துதான் செல்ல வேண்டுமே தவிர கவலைகளையும் கஷ்டங்களையும் மனதிற்குள் போட்டு உட்கார வைத்து விடாதே. அதை உன்னிடத்தில் இருந்து உதறி தள்ளு. கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை கட்டுப்படுத்தாமல் நீ அவைகளை கட்டுப்படுத்தும்படி பார்த்துக்கொள். கஷ்டங்களை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டால் கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு அவை உன்னை ஆட்கொள்ள தொடங்கிவிடும். உன் வாழ்க்கையில் நீ இழந்த நல்ல மகிழ்ச்சியான காரியங்களும் சந்தோஷமான நேரங்களும் நிறைய இருக்கிறது. கஷ்டங்களையே நினைத்து வருத்தப்படுவதை விடு.
சந்தோஷமாக இரு. உனக்கு எந்த துன்பத்தையும் உன் அருகில் அண்டவிட மாட்டேன். கவலைப்படாதே குழந்தையே, நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ செல்லும் பாதையில் உனக்கான தேடலும் உனக்கான தேவையிலும் தெளிவாயிரு. எது ஒன்றிற்காகவும் உன்னை அடமானம் வைக்காதே. பிறகு தன்மானம் இழப்பாய். சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனை, புரிந்தாலும் பிரச்சனை. அதனால் எதுவும் புரியவில்லை என்று புரிந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. தேவைக்காக ஓடும் உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடு. காத்திருக்க பழகிக்கொள். நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நிதானம் மிகவும் முக்கியம். மூடி இருப்பவர்களின் முகமூடி களைய நீ ஏதேனும் செய்ய வேண்டாம். அதை காலமும் நானும் பார்த்து கொள்வோம். எல்லோர் வாழ்விலும் எதிரானவர்கள் நிச்சயம் இருப்பார்கள். அவர்கள் இல்லை என்றால் உன் வாழ்வில் சுவாரஸ்யம் இல்லாமல் போகும். சில நிகழ்வுகளை உன்னால் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். அது உன் தவறல்ல. அது உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் விடை தெரியாது. கேள்விகளே உதிக்கும். காலத்தின் அழைப்பை உதாசீனம் செய்யாதே. அது எல்லோரையும் அழைக்காது. தகுதியற்றவர்களை மட்டும் அழைக்கும். தகுதியுள்ளவர்களாக மாற்ற. அழைத்தும் நீ வர மறுத்தால் இழுத்துச் செல்லப்படுவாய். ஏனெனில் போராளிகள் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள். அழுத்தத்தாலும் நெருக்கத்தாலும் சகுனிகள் இறப்பதில்லை, இறந்து கொண்டேதான் இருக்கின்றனர். அமைதியாகவும் அன்பாகவும் எப்பொழுதும் சிரிப்பவர்கள் நெஞ்சில் சில வஞ்சம் மறைந்து கொண்டு இருக்கும். கவனமாக இரு. அமைதியாய் இருப்பவர்கள் எல்லோரும் ஏதேனும் அறியாதவர்கள் என்று எண்ணிவிடாதே. வெடிப்பொருட்கள் வெடியாதவரை அமைதியாகத்தான் இருக்கும். விடுதலை போர் நடந்த ஒன்றா, நடக்காத ஒன்றா? இங்கே சில பேரின் மனமே ஒரு யுத்த களம். நம் எண்ணங்களே யுத்த கள வீரர்கள். சில நேரங்களில் நாமே கொல்லப்படுகிறோம் நம் எண்ணங்களால்.
மீண்டும் நினைவூட்டுகிறேன், போராளிகள் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள் அழுத்தத்தாலும் நெருக்கத்தாலும். மிக கவனமாக இரு பிள்ளையே. மற்றவர்கள் பேசுவதையெல்லாம் நினைத்து கலங்கி கொண்டு இருக்காதே. அவர்கள் பேசுவதையெல்லாம் புறம் தள்ளிவிடு. உன் அப்பா நான் கூறுகிறேன், நீ அதிர்ஷ்டம் வாய்ந்த பிள்ளை. மஞ்சளும் மங்களகரமும் சூழ வெற்றிகரமாய் வாழ பிறந்த என் பிள்ளை நீ. நீ என்ன செய்தாலும் உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன். நீ என் செல்ல குழந்தை. உனக்கு இன்னும் பக்குவத்தை அளிக்கவே நான் தோல்வியை அனுமதித்தேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது. ஆனால் எனது நோக்கமோ உன் நிகழ்காலம் தொடர்பானது. நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய, பொறுத்து கொள்ளக்கூடிய வகையில் சிறு சிறு பிரச்சனைகளை தந்து உனக்கு பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். இப்போது நீ சந்திக்கும் சோதனைகள் எல்லாம் சாதனைகளாகவும் சந்தோஷங்களாகவும் மாறத்தான் போகிறது. இப்போது உன்னால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள முடியும். அதற்கான மன வலிமையும் உடல் வலிமையும் நானே தருவேன். இப்போது நீ கொஞ்சமாக கஷ்டப்பட்டு கொண்டால் எதிர்காலத்தில் நீ நினைத்து பார்க்க முடியாத வாழ்வை நிச்சயமாய் வாழ்வாய். விழிகளில் பார்வை இருக்கும் போதே விளக்கை ஏற்றிக்கொள். கைகளில் வலிமை இருக்கும் போதே கடமையை முடித்துவிடு. கால்களில் சக்தி இருக்கும் போதே பயணத்தை தொடங்கிவிடு. உன் மனதில் தைரியம் இருக்கும் போதே எல்லா சோதனைகளையும் வென்றுவிடு. அவற்றில் இருந்து வெளியே வந்துவிடு. எதற்காகவும் அஞ்சாதே. யாருடைய வார்த்தைகளுக்காகவும் கலங்கி போவாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அப்பா என்றும் நான் இருக்கிறேன். இவ்வுலகில் இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே இன்று நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு கவலைப்பட்டு கொண்டு எதிர்காலத்தை தொலைத்து விடாதே. தாமதமாகிறதே, இப்படியே காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறதே என்று நொந்து போகாதே குழந்தையே. தரமானது எப்போதும் தாமதமாகத்தான் கிடைக்கும். ஒன்றை தெரிந்து கொள், நீ பலருக்கும் முன் உதாரணமாக வாழும்படி நான் செய்ய போகிறேன். ஆயிரம் கரங்களுக்கு நீ உதவும்படி நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். இத்தகைய உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வதற்காகவே இப்போது இந்த சோதனைகள். சகித்துக்கொள் பிள்ளையே. ஆனால் நீ கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உன்னை சுற்றி உள்ளவர்களை பார்த்து நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். எப்பொழுதும் உன் அப்பா உன்னோடு தான் இருக்கின்றேன். நாம் இருக்க பயம் ஏன்?